வாங்க. மேல்புறம் தாமரை செல்வி, கீழ்புறம் வேணி. லைன் நம்பர் ஸ்டடி தூங்கிடக்கூடாது தாமரை செல்வி. மூன்று வெற்றி புள்ளிகள் சென்ட் ஆண்டனி ஸ்கூல் தூத்துக்குடி. முத்தான முதல் வெற்றி புள்ளி ஆண்டிப்பட்டி seven tigers. Audience காயில கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஒரு வெற்றி புள்ளி Saint Antony school Thoothukudi. Saint Antony school Thoothukudi நான்கு வெற்றி புள்ளிகள். செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி ஒரு வெற்றி புள்ளி. Time over. ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி அணியினர். ஆண்டிப்பட்டி அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள். சென்ட் ஆண்டனி ஸ்கூல் நான்கு. ஒரு புள்ளி முன்னிலையில் seven Saint Antony school Thoothukudi. Audience கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி அணியினர். இரு அணியினரும் ஈக்குவல் பாயிண்ட் ஃபோர் ஃபோர் நான்கு நான்கு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி தென்காசி அணியினர். ஆண்டிப்பட்டி
மறைக்குதுன்னு இல்ல தெரியாம தான்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி அணியினர்.
இல்ல மதிக்கு போயிடுச்சு, மதிக்கிட்டு கொடுக்க சொல்லு.
நல்ல கைதடி உற்சாகப்படுத்துங்க. ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி அணியினர். One plus two three point Andipatti. ஒரு வெகுமதி புள்ளி சென்ட் ஆண்டனி ஸ்கூல் தூத்துக்குடி. ஆண்டிப்பட்டி பத்து, ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் செவன் டைகர்ஸ். ஒரு வெற்றி புள்ளி சென்ட் ஆண்டனி ஸ்கூல் தூத்துக்குடி அணியினர். சாரி, செவன் டைகர்ஸ் பத்து வெற்றி புள்ளிகள், ஆண்டனி ஸ்கூல் ஆறு வெற்றி புள்ளிகள். நான்கு புள்ளிகள் முன்னிலையில் செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி தென்காசி அணியினர். இடைவேளை.
ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர் ஆண்டிப்பட்டி. இரண்டு வெற்றி புள்ளிகள் Saint Antony school Thoothukudi. Saint Antony school எட்டு வெற்றி புள்ளிகள், செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி பனிரெண்டு. ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர்ஸ். ஒரு வெற்றி புள்ளி Saint Antony school Thoothukudi. Seven tiger பதிமூன்று, சென்ட் ஆண்டனி ஸ்கூல் ஒன்பது. ஒரு வெகுமதி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி, மொத்தம் இரண்டு புள்ளிகள். Seven tigers Andipatti Tenkasi. ஒரு வெற்றி புள்ளி Saint Antony Thoothukudi. Seven tiger பதினைந்து, சென்ட் ஆண்டனி ஸ்கூல் பத்து. மீண்டும் ஒரு ஒரு வெற்றி புள்ளி seven tiger Andipatti. Second half seven tiger பதினாறு, சென்ட் ஆண்டனி ஸ்கூல் பதினொன்று. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். Last five minutes. ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர்ஸ். இரண்டு வெற்றி புள்ளிகள் Saint Antony school Thoothukudi. Second ரெண்டு. Four plus two six point Saint Antony school Thoothukudi. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Last four minutes. வெற்றி தோல்வி நிர்ணயிக்க கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
ஒரு வெற்றி புள்ளி seven tiger Andipatti. இரண்டு வெற்றி புள்ளிகள் Saint Antony school Thoothukudi. Seven tiger Andipatti பதினெட்டு, சென்ட் ஆண்டனி ஸ்கூல் தூத்துக்குடி இருபத்தி ஒன்று. மூன்று புள்ளிகள் முன்னிலையில் சென்ட் ஆண்டனி ஸ்கூல் தூத்துக்குடி அணி. கடைசி மூன்று நிமிடம் லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ். ஒரு வெற்றி புள்ளி seven tiger Andipatti. Seven tiger பத்தொன்பது, சென்ட் ஆண்டனி ஸ்கூல் தூத்துக்குடி இருபத்தி ஒன்று. இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் தூத்துக்குடி அணியினர். ஒரு வெற்றி புள்ளி seven tiger Andipatti. Seven tiger Andipatti இருபது, சென்ட் ஆண்டனி ஸ்கூல் இருபத்தி ஒன்று.
ஹலோ தம்பி, அந்த தென் தென்புறம் நிற்கிற ஆண்கள் சற்று ஓரமாக போகும்போது கேட்டு கேட்டுக்கொள்ள முடியும். உங்க தண்ணி இல்லைங்க. விளையாட்டு தயவு செய்து யாரும் இடையூறு செய்ய வேண்டாம். கொஞ்சம் ஓ- ஓ- ஓரமாக உட்காந்துக்கோங்க.
ஒரு வெற்றி புள்ளி Saint Antony school. Seven tiger இருபது, சென்ட் ஆண்டனி ஸ்கூல் இருபத்தி இரண்டு.
ஏ தம்பி, கொஞ்சம் மேலே வருவாங்க. தம்பி, கொஞ்சம் எந்த எல்லாரும் அப்படியே எந்திரிச்சிருங்க.
ஒரு வெகுமதி புள்ளி செவன் டைகர் ஆண்டிப்பட்டி.
மேலே போங்க, மேலே போங்க, மேலே போங்க தம்பி.
ஒரு போனஸ்.
எந்தி எந்தி.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் லாஸ்ட் செவன் டைகர்.
ஏமா, பெண்கள் அந்த சைடு வாங்க. கி- கிழக்கு புறம், கிழக்கு புறம் இருக்கும் பெண்களுக்கு வாங்க, வடவருங்க வாங்க. உங்களுக்கு இடம் ஒதுக்கியாச்சு. வடவருங்க வந்து அப்படியே உட்காருங்க வாங்க.
ஒரு வெகுமதி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி அணியினர். செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி அணியினர் இருபத்தி மூன்று, சென்ட் ஆண்டனி ஸ்கூல் இருபத்தி இரண்டு. ஒரு புள்ளி முன்னணி செவன் டைகர். கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம்.
ஒரு வெற்றி புள்ளி சென்ட் ஆண்டனி ஸ்கூல் தூத்துக்குடி. இரு அணியினரும் equal point twenty three twenty three இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று. இரு அணியினரும் சமநிலையில் உள்ளனர்.
ஏம்மா, கிழக்கு புறம் பெண்கள் வந்து உங்களுக்கு தான் இடம் ஒதுக்கி இருக்கு. இங்கிட்டு வந்து உ- உட்காருங்க, வாங்க. நின்றுக்கிட்டு அப்படியே வடக்கு புறம் வாங்க.
ஒரு வெகுமதி புள்ளி செவன் டைகர்ஸ். நான்கு வெற்றி புள்ளிகள் Saint Antony school Thoothukudi super raid. இந்த ஆட்டத்தில் சென்ட் ஆண்டனி ஸ்கூல் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. எனக்கு எந்த